Hi guys, இன்னைக்கு நம்ம கிச்சனில் கோழி ஈரல் வறுவல் எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன் கைஸ், ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதுக்கு தேவையான ஒரு 2 வெங்காயம் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ். பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் இருந்தால் கூட போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள், நான் அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக. இப்போது ஒரு கடாயில் நமக்கு தேவை வெங்காயம் ஒரு துண்டு போட்டு பாருங்கள். நல்லா ஆயில் வெந்துருச்சு, நல்லா சூடாயிருக்கும். அப்போ போடுங்க, எல்லாமே ஆட் பண்ணுங்க. எல்லாமே ஆட் பண்ணுங்க ஆயிலில். இப்போ நான் வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆனியன் நல்லா வேகணும். இந்த ஈரல் வந்து வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு ரத்த சோகை, அப்புறம் அனிமியா, அப்புறம் அந்த அயன் சக்தியெல்லாம் நல்லா கிடைக்கும். இதில் வந்து விட்டமின் ஏ, B12 எல்லாமே இருக்குது. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்க. இது நல்லா இந்த ஆனியன் வந்து ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஸோ இது சீக்கிரமாக வேகிறதுக்கு நீங்கள் வேணால் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து சீக்கிரமாக அந்த ஆனியன் எல்லாம் ப்ரௌன் ஆகும். நல்லா குக் பண்ணுங்க ஆனியனை. ஆனியன் நல்லா குக் ஆன உடனே நம்ம ஜிஞ்சர் கார்லிக்கை நெக்ஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஆனியன் கொஞ்சம் நல்லா ஆயிலில் வேகணும். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் ஆட் பண்ணுறேன். 2 spoon ginger garlic paste add பண்ணுங்கள். ஜிஞ்சர் கார்லிக் வந்து கொஞ்சம் நம்ம 3 ஸ்பூன் போடுறோம், ஏன்னா அந்த கவுச்சி வாடை அடிக்காது. அப்புறம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நான் அந்த ஈரலை எடுத்து இதில் சேர்க்குறேன். தண்ணி இல்லாமல் தண்ணி வடித்து ஈரலை நல்லா வாஷ் பண்ணுங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல்லு சுத்தமாக வராது. நல்லா இந்த ஆனியனோட நல்லா இஞ்சி பூண்டு நல்லா வாசனை போனோடனே இதை ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
பாருங்க, மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் வந்து 1 ஸ்பூன் நான் முழுசாக ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆன்டிபயோட்டிக். அது இல்லாமல் இந்த பச்சை வாடை, இந்த கவுச்சி வாடை சுத்தமாக வராதுங்க. மஞ்சள், இந்த உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஆயிலே ஃப்ரை ஆகணுங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா பேனை நல்லா எடுத்து கலந்து விடுங்க. நல்லா அது ஆயிலே நல்லா குக் ஆகிடும். அது இல்லாமல் இந்த ஈரல் வந்து சீக்கிரமாக குக் ஆகிடுங்க. நீங்கள் ஒன்றும் தண்ணியெல்லாம் போட்டு நிறைய வேக வைக்கணும் அந்த மாதிரி கிடையாது. பாருங்கள், இப்போ பெப்பர் ஆட் பண்ணுறேன். நல்லா பெப்பர் வந்து நான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன், ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 ஸ்பூன் பெப்பர் பவுடர் போடுங்க. கொஞ்சமாக கரம் மசாலா, நீங்கள் வீட்டில் இருக்க கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போடுங்க போதும். போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, மூடி விட்டுருங்க ஒரு 10 நிமிஷம். பாருங்க, அடிக்கடி அடி பிடிக்காம இருந்தா ஓகே. நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்க. நல்லா ட்ரையா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதுல இப்ப பாருங்க, இதுல எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக நான் ஒரு அரை லெமன் வந்து இதுல புழிஞ்சு விட போறேன். இப்போ பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகுது. ரொம்ப டேஸ்டா இருக்கும். ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்க. பாருங்க, ஒரு ஆஃப் லெமன் இதுல புழிஞ்சு விடுறேன். இந்த ஈரல் சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிட்ட அப்புறம் விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு மட்டும் அதிகமாக போடாதீங்க, செக் பண்ணி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போடுங்க. பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நான் கார்னிஷ் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். நீங்கள் கொரியண்டர் லீவ்ஸ் இருந்தால் போட்டுருங்க, என்கிட்ட இப்போ இல்லை. பாருங்கள் கைஸ், ப்ளீஸ் இதை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பார்க்க முடியும். Thanks guys, please try பண்ணுங்கள்.